கிராம நத்தம் நிலம் யாருக்கு சொந்தம்? அதில் குடியிருக்கக்கூடிய நபர்களை வெளியேற்றுவதற்கு அரசுக்கு சட்டத்துல இடம் இருக்கா? அடுத்து நத்தம், கிராம நத்தம், நத்தம் புறம்போக்கு இந்த மூன்றுக்குள்ள வேறுபாடுகள் என்ன? இது சம்பந்தமாக பல விவாதங்களுடன் அடங்கிய ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கு. உண்மையிலேயே அந்த தீர்ப்புல இந்த நத்தம்னா என்ன, கிராம நத்தம்னா என்ன, அரசு அந்த நத்தம் புறம்போக்குனா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தையும் இந்த வழக்குல சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட், இந்த பல ஆண்டுகளாக நீங்க ஒரு இடத்துல கிராம நத்தம் இடத்துல வீடு கட்டி குடியிருக்கீங்கன்னா அந்த நிலத்து அரசு உரிமை கொண்டாட முடியுமா? அங்கிருந்து உங்களை திடீர்னு வெளியேற்றுவதற்கு அரசுக்கு அதிகாரம் இருக்கா? சட்டத்துல வழிவகை செய்யப்பட்டிருக்கா என்பது சம்பந்தமாக விவாதம் செய்யப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இந்த கிராம நத்தம் நிலம் யாருக்கு சொந்தம்? அரசுக்கா, அதில் குடியிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கா? இல்ல பல ஆண்டுகளாக நீங்க அதுல குடியிருந்தீங்கன்னா அந்த நிலத்திலிருந்து உங்களை அரசு வெளியேற்ற முடியுமா? வெளியேற்ற வேண்டுமெனில் எந்த மாதிரி ஒரு உங்களுக்கு நோட்டீஸோ இல்ல அறிவிப்போ கொடுக்கணும் என்பது சம்பந்தமாக முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஏற்கனவே இந்த அரசு புறம்போக்கு நிலங்கள்ல இலவச வீட்டுமனை பட்டாக்கள், ஒப்படைப்பு பட்டாக்கள் அரசு அவ்வப்போது கொடுத்து வருவது வழக்கம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா யாரு கொடுப்பாங்கன்னா ஏழைப்பாளையாக இருக்கக்கூடிய, வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய, அன்றாடம் தினக்கூலிக்கு எந்த விதமான ஒரு வீடோ இல்ல விவசாய நிலங்களோ இல்லாத அந்த ஏழைப்பாளைகளுக்கு, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த பஞ்சாயத்து மூலம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அரசு அவ்வப்போது அந்த நிகழ்ச்சிகள்ல வந்து பட்டா வழங்குவது தொடர்கதையாவே இருந்துகிட்டு இருக்கு. இதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அப்ப இலவச வீட்டு மனை பட்டாவும் அந்த ஒப்படைப்பு பட்டாவும் யாரு கொடுக்குறோம் அப்படின்னா சில குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த நபர்களுக்கு, இந்த ஆதிதிராவிட மக்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எல்லா சமூகத்தை சேர்ந்த மக்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா ஒருத்தர் சுமார் 60 ஆண்டு காலம் வந்து ஒரு இடத்துல தன் சகோதரர்கள் எல்லாருமே வீடு கட்டி அதுல மாட்டு தொழுவம் எல்லாம் வச்சு தென்னை மரங்கள் வச்சு அதுல வசிச்சுட்டு வராங்க. அதை பாத்தீங்கன்னா அரசு திடீர்னு வந்து இது ஏழைகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடம், இதுல நீங்க குடியிருக்க கூடாது, உடனடியாக நீங்க காலி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டி அதுல இருந்து அப்புறப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுது. அது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட நபர் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு எண் என்னன்னு பாத்தீங்கன்னா WP writ petition number 18754 of 2005, 2005, அதாவது 18754/2005. இதை வந்து மாண்புமிகு நீதியரசர் ரவிச்சந்திர பாபு என்பவர்கள் விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இதோட தீர்ப்பை வந்து 4/11/2013 அன்று வழங்குறாங்க. இந்த மனுதாரர் பெயர் வந்து கே இளங்கோவன். இவருக்கு ஆப்போசிட்ல யாரெல்லாம் ரெஸ்பாண்டன்டா இருக்காங்கன்னா district collector, tahsildar, sub collector, இது எல்லாருமே அவங்க ரெஸ்பாண்டன்டா இருக்காங்க. அப்ப இவர் சுமார் எவ்வளவு காலம் குடியிருக்காருன்னா 60 ஆண்டு காலம் வந்து அந்த இடத்துல வந்து குடியிருந்துட்டு வர்றாரு. இடம் எவ்வளவுனா 1.38 ஏக்கர் நத்தம் நிலம். இந்த நிலத்துல வீடும் கட்டியிருக்காரு, மாட்டுத்தொழுவம் வச்சிருக்காரு, தென்னை மரங்கள் வச்சும் பராமரிச்சுட்டு வர்றாரு. இதுக்கான வரியை அவர் வந்து பஞ்சாயத்து நிர்வாகத்திற்கு தொடர்ந்து வரி செலுத்திட்டு வர்றாரு. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்ப 60 ஆண்டு காலமாக அவர் குடியிருக்கிற நபருக்கு எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்காமல் பி மெமோ என்று சொல்லக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 படி கொடுக்க வேண்டிய எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்கல. அந்த சார்ஜ் எடுப்பாங்க பாத்தீங்களா, இதுல இருந்து நீங்க காலி பண்ணணும், இவ்வளவு காலத்துக்குள்ள காலி பண்ணலன்னா நாங்க வந்து அந்த இடம் வீட்டெல்லாம் இடிச்சு டெமாலிஷ் பண்ணி அதுல இருந்து நஷ்டஈடு உங்ககிட்ட இருந்து நாங்க வசூல் செய்வோம் என்பது சம்பந்தமான எந்த விதமான முறையான அறிவிப்பும் சட்டத்தை பின்பற்றி வருவாய்த்துறை அலுவலர் கொடுக்காம இவர்கள் வந்து உடனடியாக இதுல இருந்து நீங்க வெளியேறணும். இது ஏழைகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம். எப்ப சொல்றாங்க? 60 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் இது ஏழைகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம்ங்கிற. அப்ப எனக்கு இதுல ஒரு கேள்வி வருது, 60 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஏழையா இருந்திருக்கலாம்ல. இன்னைக்கு வசதி படுத்திருப்பாங்க, நல்ல பொருளாதாரத்துல முன்னேறி இருப்பாங்க, நல்ல விவசாயம் பண்ணியிருப்பாங்க, நிறைய தொழில் செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் 60 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிற நீங்க பார்க்கணும். அப்படி பார்த்தா 60 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஏழையாத்தான் இருந்திருப்பாரு. நிறைய நபர்கள் இதுல கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒரு விளக்கத்தை இந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன். சார், எங்க ஊர்ல ஒருத்தர் வந்து நல்ல வசதி படைத்தவர், பாத்தீங்கன்னா அரசு கொடுக்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டாவே அவர் பயன்படுத்தி வீடு கட்டியிருக்காரு. அவருக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய வீடுகள் இருக்கு, தோட்டங்கள் இருக்கு அப்படிம்பாங்க. ஆனா அவர் எப்ப வாங்கியிருப்பாருன்னா சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கியிருப்பாரு. 10 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஒரு பரம ஏழையாக இருந்திருப்பாரு, தினக்கூலியாக இருந்திருப்பார், வறுமை கோட்டு கீழே இருந்திருப்பாரு. அப்ப அவருக்கு அந்த பட்டா கொடுக்கப்பட்டிருக்கும். அதை இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னா அது சட்டத்துல மிக ஒரு கடுமையான ஒரு விஷயம். அன்றைக்கு அவர் கொடுத்திருக்கும் போது கொடுக்கும் போதே நீங்க கண்டுபிடிச்சிருக்கணும், இவருக்கு இவ்வளவு சொத்து பத்து இருக்கு, வீடு இருக்கு, எல்லாம் இருக்கு, வசதி படைத்தவர். இந்த இலவச வீட்டுமனை பட்டாவானது ஏழைப்பாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பட்டா. இதை இப்படி வசதி படைத்த நபருக்கு கொடுப்பது சட்டத்திற்கு விரோதமானது, அரசு இயற்றிய அரசாணைகளுக்கும் எதிரானது, நீதிமன்ற தீர்ப்புகளுக்கும் இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிரானது அப்படின்னு சொல்லி நீங்க கட்டாயமாக அப்ப நீங்க ஃபைட் பண்ணியிருந்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பீங்க. 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் கழித்து நீங்க அவரை வந்து அது இலவச வீட்டுமனை பட்டா தவறாக கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அதுல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்குது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு சூழல். அதுதான் இதுலயும் நடந்திருக்கு. 60 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இடத்துல வீடு கட்டி குடியிருந்த நபரை 60 ஆண்டுகளுக்கு கழித்து அப்புறப்படுத்துவது என்பது சாத்தியமற்ற செயல். அதுதான் இந்த வழக்குல நடந்திருக்கு. அப்ப அரசு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மனுதாரர்களும் அவர்களோட சகோதரர்கள் வந்து என்க்ரோச்சர், அதாவது ஆக்கிரமிப்பாளர்கள், ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. இந்த நிலம் வீடு இல்லாத ஏழைகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலம் அப்படின்னு அவங்க அரசு தரப்புல ஒரு வார்த்தை வைக்கிறாங்க. அப்ப அரசு தரப்புல இன்னொன்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நிலம் நத்தம் புறம்போக்கு மற்றும் கிராம நத்தம், நத்தம் நத்தம் புறம்போக்கு மற்றும் கிராம நத்தம் இந்த வகைப்பாட்டை சார்ந்த நிலம் அப்படிங்கும்போது இதுல நீதிமன்றம் ஒரு கேள்வியை வந்து முன்வைக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, முக்கியமான ஒரு கேள்வி. ஃபர்ஸ்ட் இந்த கிராம நத்தம்னா என்ன? இந்த கிராம நத்தம் அரசுக்கு சொந்தமானதா இல்லையா? அரசு அதுல குடியிருக்கக்கூடிய நபர்களை வெளியேற்றுவதற்கு சட்டத்துல வழிவகை இருக்கா இல்லையா என்பது சம்பந்தமான மிக முக்கிய ஒரு கேள்வியை இதுல பரிசீலனை செய்யுது. ஏன்னா நமக்கு இதுல மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கலா இருக்கு. இந்த கிராம நத்தம் அப்படின்னாலே யார் வேணாலும் குடியிருக்கலாம், அரசுக்கு சொந்தம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது இல்லை அப்படிங்கிறது இந்த தீர்ப்புல ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீதிமன்றம் இதுக்கெல்லாம் இந்த கிராம நத்தத்துல குடியிருக்கக்கூடிய நபர்களை அரசு வெளியேற்ற முடியுமா? இந்த கிராம நத்தம் அரசுக்கு சொந்தமானதா இல்ல அதுல குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு சொந்தமானதா என்பதற்கான ஒரு கேள்விக்கு விடை தேடுது. அப்ப என்ன சொல்லுதுன்னா, 1959ல இதே மாதிரி ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்குல இந்த கிராம நத்தம் நிலமானது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதுக்கு அடுத்து இனி ஒரு தீர்ப்பையும் பரிசீலனை செய்யுது. 1998ல ஒரு தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, வில்லேஜ் நத்தம் லேண்ட் எப்பவுமே கவர்மெண்ட் அதுல உரிமை கோர முடியாது அப்படிங்கிறது. அடுத்து 2004ல ஒரு வழக்கை மேற்கோள் காட்டுது. 2004ல ஒரு வழக்குல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிராம நத்தம் village people living land not government property. அதுல அந்த கிராம மக்கள் வசிப்பதற்கான இடம் கிராம நத்தம், இது அரசுடைய சொத்து அல்ல. அப்ப 2012ல ஒரு கேஸ்ல சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, நத்தம், கிராம நத்தம், நத்தம் புறம்போக்கு இந்த மூன்றும் ஒரே வகையான நிலம்தான். இதுல அரசுக்கு துளி அளவும் சம்பந்தம் கிடையாது, அரசு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 4 வழக்குகள்ல இதே தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அரசுக்கு இந்த வழக்குல தெளிவான ஒரு சட்ட சிக்கல் என்பது தீர்ந்து போச்சு. என்ன அப்படின்னா, கிராம நத்தமானது மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி, மக்களுக்கான இடம். இது மக்கள் ஏழைப்பாளையாக இருந்து அங்க வீடு கட்டி குடியிருந்து அவர்கள் அதுல ஆக்கிரமிப்பு செஞ்சு குடியிருக்கலாம். ஆனால் இந்த இடத்தை வந்து அரசு எங்களுடைய இடம், எங்களுக்கு தான் சொந்தம் சொல்லி அரசு உரிமை கோர முடியாது. அங்க இருக்கக்கூடிய நபர்களை அப்புறப்படுத்த முடியாது. அப்படியே ஒரு வசதி படைத்த நபர் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காரு அப்படின்னா முறையாக இந்த ஆக்கிரமிப்பு சட்டத்தின்படி அவர்களுக்கு பி நோட்டீஸ், பி மெமோ என்று சொல்லக்கூடிய நோட்டீஸ் எல்லாமே கொடுத்து அவர்கள்ட்ட உரிய விளக்கம் பெற்று விசாரணை நடத்தி அவர்கள் தரப்பு வாதத்தை எடுத்து சொல்வதற்கான போதிய அவகாசம் கொடுத்து அவர்களை வந்து நீங்க அப்புறப்படுத்தணும். இல்லாம எடுத்த கௌத்தம் சொல்லி நீங்க போய் நோட்டீஸ் எதுவுமே கொடுக்காம முறையான அறிவிப்பு கொடுக்காம அந்த இடத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்துவது ஏற்புடையதாக இல்லை. ஆனா அது மாதிரி இந்த வழக்குல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசுக்கு உரிமை இல்லாத இடத்தில் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏனால் இந்த நத்தம் நிலமானது அரசுக்கு உரிமை இல்லை. இந்த இடத்தில் வசிக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவதற்கு அரசுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படின்னு தெளிவாக வந்து இந்த வழக்குல வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, கிராம நத்தம் நிலமானது பொதுமக்களுக்கான நிலம், இது அரசுக்கான நிலம் இல்லை. இதுல வசிக்கக்கூடிய மக்களை அரசு வெளியேற்றுவதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பை இந்த வழக்கின் மூலம் மாண்புமிகு நீதியரசர் வந்து வழங்கியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க வழக்கு தான். உண்மையிலேயே நம்ம இந்த அரசு கிராம நத்தம் நிலத்துல வசிக்கக்கூடிய மக்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, கிராமங்கள்ல பல தலைமுறை தலைமுறையாக வச்சுட்டு வருவாங்க ஒரு இடத்துல. அந்த இடத்துக்கு பட்டா கூட இல்லாம இருக்கும், ஆனா வீடு கட்டி குடியிருப்பாங்க. இது அரசு நிலமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. ஆனா இது அரசு நிலம், உடனடியாக நீங்க வெளியேற்றணும்னு சொல்லி அவங்களை அப்புறப்படுத்துவதற்கு பலகட்ட முயற்சிகள் நடக்கும். அது எந்த விதத்திலும் ஏற்புடையது இல்லை. இந்த மாதிரி வழக்குகளை நீங்க சுட்டி காட்டலாம். பாருங்க, நத்தம், கிராம நத்தம், நத்தம் புறம்போக்கு, இந்த வகைப்பாட்டில் உள்ள நிலங்கள் அரசுக்கு உரிமை இல்லை, இதுல இருக்கக்கூடிய நபர்களை வெளியேற்றுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி தாராளமாக நீங்க ஃபைட் பண்ணலாம். இந்த வழக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.